கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவர்,
கேட்பவரே, என் கண்ணீரை காப்பவரே, சுகம்
இந்த தண்ணியெல்லாம் எடுத்து
தருபவரே.
தருபவரே,
ஸ்தோத்திரம் ஏசையா.
திறம் ஏசையா.
ஹல்லேலூயா,
அல்லேலூயா.
விண்ணப்பத்தை கே.
ஹல்லேலூயா,
அல்லேலூயா. கை தூக்கி சாமி, ரெண்டு கை தூக்கி அல்லேலூயா.
ரெண்டு கை சொல்லுவான், ரெண்டு கையும் தூக்குவான்.
ஹல்லேலூயா.
ஒரு கை கூட தூக்க மாட்டான்.
ஆமா, ஆ ரெண்டு கை. ஹல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லு.
சரி பாரு.
சூப்பர் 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 ஏசப்பா, ஆசீர்வதிங்கப்பா. வசனம் சொல்லு. என்ன வசனம் சொல்லுவான்
உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். யாருடா இது? தம்பி,
சொல்லுங்க.
உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். யாருக்கு?
ஆ சொல்லுங்க. யாருக்கு?
யாருக்கு இது?
உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். யாருக்கு?
யாருக்குடா? எனக்கு தாம்மா யார்ட்டி காமிக்க மோசமா.
யாரை காட்டுறாங்க? உன் துக்க நாட்கள் சொல்லுங்க.
யாருக்கு?
அப்ப சொல்லு. முடிந்து போகும்.
நீ தீங்கை காணாதிருப்பாய்.
ஆமேன்.
யாருக்கு? யாருக்கு டென்னிஸ்? ஆ
ஏசாயா தீர்க்க பைபிளுங்க, பைபிளுங்க, பைபிள் எடு. அந்த இருக்கு, எடு.
சரி, வந்து பார்ப்போம்.
அந்த இருக்கு பாரு.
கிழிச்சு போடுமா?
கிழிச்சிருவாங்க.
ஆ எடுத்துட்டு வா, கொடுங்க. சும்மா கிழிச்சிருவான்னு பயந்துட்டு இருக்க முடியுமா?
ம்
ஆ வா, உட்காரு உட்காரு உட்காரு.
உட்காரு உட்காரு உட்காரு.
பாருங்க, இப்படி நல்ல பிள்ளை எங்கே கிடைக்கும்?
பாத்தியா?
கிழிச்சிருவாங்கிறீங்கள. ஆ ஜெபம் பண்ணுறதுக்கு ப்ரேயருக்கு என்ன ப்ரேயர் பண்ணுவோம்.
ப்ரேயர் ப்ரேயர். சிலுவை சிலுவை போடுறாங்க.
ஆ நீ அதை பாரு.
இங்கே இங்கே தான்.
ஏசாயா முப்பத்தி அஞ்சு வசனம் நான்கு.
ஆ இருக்குப்பா.
ம் உன் பைபிளுங்க யோவான், உன்னோட பைபிள் எங்க? அந்தா இருக்கு, எடு. அந்தா அந்தா இருக்கு பாரு, எடுத்துட்டு வா. உங்க பைபிள் வேற மாதிரி இருக்குங்களா என்ன?
இது அதே தான்மா.
அதே தானா?
ஆமாம்மா, ஆமாம்
அப்போ எண்ணூற்றி முப்பத்தி ஒம்போதாம் பக்கம்
ஆமாம்மா.
வசனம் நான்கு.
மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள்.
ம் ம் ஆமென்.
இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார்.
ம் ம்
அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள்.
சொல்லுங்கள். ஆமென், அல்லேலூயா.
பா பென்சில் இருக்கு.
உங்கள் தேவன் யாருடைய தேவன்? யோவானுடைய தேவன், நான்சியோட தேவன். சரியா?
பென்னு வேணும், பென்சில் இருக்கு.
மனம் பதட்டமா பதட்டமா இருக்குல்ல?
ஆமாம்,
வேற ஏதாவது டைரியை கொடுத்துருமா? ஒரு டைரியை கொடுத்துருங்க, ஒரு புக்கு ஏதாவது வேண்டாத புக்கு இருந்தா.
ஆ தரேன் தரேன். எனக்கா? சரி, ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்காருல்ல.
நோட்டு வச்சுக்கோ. நீ ஒரு நோட்டு வச்சுக்கோ.
ம் வா, இந்தா யோவான் இந்தா. ஓ, அது அவனுக்கு பெண்ணு கொடுத்தாச்சா? ஆ சரி, இந்தா உனக்கு நோட்டு.
இந்த நோட்டு. சா,
ஆ உட்கார். Sit down, sit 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 down sit down sit.
இங்கே உட்காரு.
உட்காரு.
நான் சொன்னா மட்டும் உட்காருங்க உட்காருங்க.
இந்த எழுது எழுது ஏசாயா எழுது, எழுதுமா, ஏசாயான்னு எழுது எழுது. உட்காருங்க. மனம் பதறுகிறவர்களை பார்த்து இன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோம்? மனசுலாம் ஒரு பதட்டமாகவே இருக்கு, பயம் எது எடுத்தாலும். ஏன்னா பண்ணுற காரியங்கள் அப்படி தான் இருக்குது, வீட்டில் நடக்கிற காரியத்தை பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது. ஒரு இடத்துல நிம்மதியாக நம்மளால் இருக்க முடியலை. சார், பயப்படாதிருங்கள். முதலாவது சொல்கிற காரியம் என்னது?
பயப்படாதீங்க.
பயப்படாதிருங்கள். ரெண்டாவது திடன் கொள்ளுங்கள். ஆ okay, thank you thank you. அந்த போச்சு.
அது வந்து பேப்பர் நிறுத்தி இருக்காது.
திடன் கொள்ளுங்கள்னா என்னது?
தைரியமா இருங்க. அதான்.
ஆமாம், ஒரு திடன்னா தண்ணியாக இருந்துச்சுன்னா அது ஓடிடும்.
ஆமாம், ஒரே இடத்துல நிற்கும்.
அதே கட்டியாக இருந்தால் அந்த பொருள் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும்ல. ஆ அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கும். பி ஸ்ட்ராங்.
ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
இதோ உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும். அந்த நீதி செய்கிற தேவன் அவர் ஒரு நாள் நம்மளை சும்மா விடவே மாட்டார். உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார். ஆமென்.
ஆமாம்,
அவர் வந்து உங்களை ரட்சிப்பார். என்ன செய்வாராம்?
ரட்சிப்பார்.
ரட்சிப்பார், ரட்சிப்பார். ஆ அவர் வந்து நம்மளை ரட்சிப்பார். சரியா? அவர் பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இன்னைக்கு சொன்ன காரியம் தான் இந்த வசனத்தை குறித்து சொல்லுவோம். பதில் பதிலுக்கு பதில் செய்கிற தேவன் அவர் விட மாட்டார். சரி இருக்கட்டும், ப்ரேயர் பண்ணுவோம் என்ன? ஆ சரி, ஜெபம் பண்ணுவோமா? வா, முழங்கால் போடு, முழங்கால் போடு. பரவாயில்ல, இப்போ எல்லாம் புரியுதப்பா. வேண்டாமா வேண்டாமா? சரி வா, ஜெபம் பண்ணுவோம். வா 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 வா. சிரிப்பு பாரு. ஆ வா வா வா, ப்ரேயர் வா. ஸ்தோத்திரப்பா பிதாவே, உமக்கு நன்றி. யோவானை ஆசீர்வதிங்க. ஒரு தீர்க்கதரிசி கொடுத்தீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த மகன் ஒரு தீர்க்கதரிசியாக உலகத்துக்கு ஒளியாக நீதியை நியாய தீர்ப்பையும் கர்த்தருடைய தண்டனையும் குறித்து மக்களுக்கு போதிக்கிற மகனாக இருக்கட்டும். அந்த சரீரத்தை பலப்படுத்துங்க. பொல்லாத சத்துருவின் கிரியைகள் தொடாதபடி காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் ரத்தத்துக்குள்ள வேலி அடைத்துக் கொள்ளுங்க. உம்முடைய கிருபை இந்த மகனை தாங்கட்டப்பா. உங்களுடைய கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. அப்பா உமக்கு நன்றி.
ஆமென்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அன்பு மகளை உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேங்கப்பா.
தகப்பனே, எத்தனை ஆண்டுகள் இந்த பிரச்சனை போராட்டம், நீர் நீதியை சரி கட்டுகிறவராகவும் பதில் செய்கிறவராகவும் என்னை ரட்சிக்கிறவராகவும் இருக்கிறேன், பயப்படாதே திடன்கொள் என்று சொன்னதுக்காக நன்றி அப்பா. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் இந்த மகளை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய வல்ல பரிசுத்த ஆவியினால் அபிஷேகிக்கிறேன் அப்பா. இன்று முதல் தைரியத்தோடு திடன் மனதோடு இருக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. சத்துருவின் கிரியைகள் முழுவதும் அழிக்கப்பட்டு போகட்டும். நீதியை சரி கட்டுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா. நான் உங்களை ரட்சிக்கிறவர் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. வாக்கு மாறாத தேவன் இந்த மகளை அப்படி ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா பொல்லாத சத்துருவின் கிரியைகளும் அழிந்து ஒன்றுமில்லாமல் போகட்டும். கர்த்தாவே, பின்தொடர்ந்து வந்தவர்களை செங்கடலிலே அழுத்தி போட்டது போல இனி எழுந்திருக்க கூடாத.